ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்துடைய கடைசி 20 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால எதிர்பார்க்காத பல சம்பவங்களானது இனி நடக்க போகுதுங்க. இந்த ஒரு சம்பவங்களானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே நிறைய பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. அதுலேயும் கடந்த சில வாரங்களாக எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகளை சந்தித்து கொண்டே இருக்காங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியத்திலையும் நிறைய தொந்தரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு சென்று வரக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறது. நிறைய மருத்துவ செலவுகளும் ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனால முழுமையாக தொழில கவனத்தை செலுத்த முடியாமல் போகிறது. இதன் மூலமாக எதிர்பார்த்த லாபமும் கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாக ரொம்பவே மன சங்கடத்துல இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், மனைவியுடைய உடல் ஆரோக்கியம், கணவனுடைய உடல் ஆரோக்கியம், அதே போல மாமனார் மாமியாருடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் என்று ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது யாருக்காவது ஒருத்தருக்கு தொடர்ந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தொந்தரவானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மன உளைச்சலை ஏற்பட்டு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மன சங்கடமானது ஏற்பட்டு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா பயமுறுத்தி கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. திடீர் திடீர்னு இவ்வளவு பிரச்சனை வருதே, நம்ம இதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், இந்த அறிகுறி வேறு ஏதாவது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்களானது உங்களுடைய மனதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருந்தது. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகளை மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. வரப்போகின்ற இந்த ஜூலை மாதத்துடைய கடைசி 20 நாட்களிலாவது சில கிரகங்களுடைய மாற்றத்தால் இனியாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த 2024 ஜூலை மாதத்தில் சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்றப் போகிறார். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஜூலை 7ஆம் தேதி மாலை 4:15 மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைந்து அதன் பிறகு ஜூலை 11ஆம் தேதி உதயமாகிறார். பிறகு ஜூலை 31ஆம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசியில நுழைய போகிறார். ஸோ சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே வெவ்வேறு வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலுமே இந்த மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது தொந்தரவுகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். மகர ராசியின் 7வது வீட்டிற்கு தான் சுக்கிரன் தற்போது பார்த்தீங்கன்னா செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாக போகிறது. அதே போல உங்களுடைய பழைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாராவது நல்ல சுப காரியமானது நடக்கலாங்க. அதாவது அவங்களுடைய அக்காக்கு திருமணம் இல்லைனா வந்து தனக்கே திருமணம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுக்கலாம். இதன் மூலமாக நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதோடு புதிய நண்பர்களுடைய சந்திப்பும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. இது போன்ற ஒரு சில நல்ல விஷயங்களானது இந்த ஒரு சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்பட ஆரம்பிக்குங்க. இப்படி நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு உறவுகளானது ஏற்படுவது, மீண்டும் பழைய நண்பர்களை பார்த்து மனமகிழ பேசுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தத்தை கொஞ்சம் குறைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த சில வாரங்களாகவே உடல் ஆரோக்கிய ரீதியாக குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருந்தீங்க. இதுவே ஒரு விதமான மன அழுத்தத்தை கொடுத்து இருந்துச்சு இல்லையா? இதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவதற்கான வழியை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏற்பட ஆரம்பிக்கும். இதற்கு உங்களுடைய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடும். மேலும் வேலை தேடிக்கொண்டு இருந்தால் நல்ல வேலை வாய்ப்பானது மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து நான் எனக்கு பிடித்த வேலைக்காக காத்து இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற, அதாவது இந்த ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு இன்னுமே கூடுதல் முயற்சிகளை போட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி நீங்கள் விருப்பப்பட்ட கம்பெனியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்யலாங்க. அதற்கு தற்போது சூழ்நிலையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த கம்பெனிக்கு மட்டும்தான் போவேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு எந்த கம்பெனி கிடைக்குதோ அதில் நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்கிட்டு நீங்கள் எந்த கம்பெனியில் விருப்பப்படுறீங்களோ அந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல், அதாவது டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து வருமானம் கிடைச்சது போல் இருக்கும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். இதை வச்சு நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனிக்குள்ளே போவதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அதாவது எல்லா விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கான சில விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை நம்ம செய்யும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனிக்கு போங்க, இன்டர்வியூவில் செலக்ட் ஆனால் அந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் அதுலேயே வேலை பாருங்கள், அதிலிருந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல போய் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த ஜாப்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாங்க.
ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து நான் எதிர்பார்த்த கம்பெனியில் எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நீங்கள் எந்த கம்பெனியில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த கம்பெனியில் இப்போது வேக்கன்சி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது நேர காலமானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாதகமான சில நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். பணியிடத்தில் உங்களுடைய வேலையானது பாராட்டப்படக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். இது உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா உற்சாகத்தையும் ஒரு தனி தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிலருக்கு இதன் மூலமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரக்கூடிய வகையில் தற்போது நிலைமை அமைஞ்சிருக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்து உங்களுக்கு திருமணத்திற்கான வரனானது மிக விரைவிலேயே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த 20 நாட்களுக்குள்ளாக கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையலாங்க. அதுலேயும் ஆடி மாதம் பார்க்க மாட்டாங்க. ஸோ ஆடிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாளுக்குள்ளேயே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, கிடைப்பதற்கான வாய்ப்பு. யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது தசாபுத்தியில் குருவுடைய அமைப்பு சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல விஷயமானது டக்குன்னு நடக்க ஆரம்பிக்குங்க. மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஒரு சிலருக்கு சாதகமாகவும் நடக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் டிலே ஆகலாங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். ஸோ இதெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனான தகவல் மட்டும்தான். மேலும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, அவங்களுக்குன்னு ஒவ்வொரு வகையான கிரக அமைப்புகள் இருக்குங்க. அதை பொறுத்து சில விஷயங்களானது மாறுபடலாம். இந்த பொது பலன்கள் ஒரு 70% நடந்தாலுமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில், ஜனன லக்னத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மாறுபடலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில மகர ராசி நேயர்கள் வந்து கமெண்ட்ஸில் கூட கேட்குறீங்க, நீங்கள் சொன்னது எனக்கு அப்படியே நடந்துருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் நீங்கள் சொன்னதே எனக்கு நடக்கலை, ஆப்போசிட்டாக நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதற்கு காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நிலைமை சாதகமற்று இருந்ததுன்னா சில கெட்ட விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் சாதகமாக இருந்துச்சுன்னா, பொது பலன்கள்லையும் சாதகமாக இருந்துச்சுன்னா அதீதமான நல்லதானது நடக்குங்க. இந்த ஒரு விஷயத்தை இனி புரிஞ்சுக்கோங்க. நிதி நிலையானது மேம்படக்கூடிய வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனாலுமே ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். ஆல்ரெடி உங்களுடைய மனைவி இல்லைன்னா கணவருடைய உடல் ஆரோக்கியம், மொத்தமாக சொல்லணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்படலாம். அதை சரி செய்வதற்காக நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று வரலாங்க. இந்த ஒரு நிலையானது நீடிக்க போகுது அப்படிங்கிற காரணத்தால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட உணவை மட்டும் சாப்பிடுங்க. ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லா உணவையும் சாப்பிடாதீங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகர ராசி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.